19ஆம் பாசுரம் குத்து விளக்கெரிய. புகுமுகம் நப்பின்னை பிராட்டி திறக்கப் புக நம்முடையவர்க்கு இவனைப் பரிந்து பேச பற்றினவர்கள் நம்மையே பற்றினவர்கள் என்னும் நினைவாலே இவள் திறக்க முற்பட்டாள். ஆக ஒண்ணாது என்று இவளை திறக்க ஒட்டாதே கட்டி கொண்டு கிடக்கிற கிருஷ்ணனை எழுப்பி அங்கு மறுமாற்றம் பதில் வராமையாலே மீளவும் அவனை உணர்த்துவதற்காக நப்பின்னையை எழுப்புகிறார்கள். இதனால் தன்னடியார்க்கு மாறி மாறி பரிவதற்கு என்னடியார் அது செய்யார் என்னுமவனும் குற்றம் காண்பதென் பொறுப்பதென் என்னுமவளும் இருவரும் உண்டு என்கை. முன்பாட்டில் நப்பின்னை திறக்க உத்தியோகித்தாலும் இப்பாட்டில் தானே திறக்க கிருஷ்ணன் உத்தியோகித்ததாய் சொன்னதாலும் சொன்னபடி. பாடல்.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்க்கான். எத்தனையேலும் பிரிவு ஆற்றக்கில்லாயால் தத்துவம் என்று தகவேலோரெம்பாவாய். எத்தனையேலும் பிரிவு ஆற்றக்கில்லாயால் தத்துவம் என்று தகவு.
விளக்கப்பொருள். மெத்தென்ற பஞ்சசயனம் என்பதால் இருதய கமலத்தே திரு அனந்தாழ்வானாகிற படுக்கையை விரித்து அர்த்த பஞ்சகத்தின் மேலே பிராட்டி சமேதனாய் சயனித்திருக்கும் கண்ணன் விண்ணவர்கோனைக் காட்டியதாம். பஞ்சசயனம் ஐவகை மெல்லிய பூவின் படுக்கை. கண்ணன் கேசவனை அடையும் வழி நீயே என்கிறார்கள். அர்த்திகள் வாசலில் நிற்க ஓர் அனுபவம் உண்டோ என்கிறார்கள். எங்களைப் போலே ஊரார் இசைவும் வேண்டாதே கீழ்வானம் வெள்ளென்று என்கிற பயமும் இன்றிக்கே நள் இருட்கண் என்னை உய்த்திடுமென் என்று இருட்டுத் தேடவும் வேண்டாதே பகலை இரவாக்கிக் கொண்டு விளக்கிலே கிருஷ்ணன் முகத்தை பார்த்து கொண்டு படுக்கையிலே கிடக்கப் பெறுவதே ஈதென்ன செல்வ செழுமை என்று இவள் அவன் உகக்கும் பிரகாசமான விளக்காயிருக்க ஓர் நிலை விளக்கு உண்டாவதே. குவலயா பீடத்தின் கொம்பை பறித்து கொடு வந்து செய்த கட்டிலிலே வீரபத்தினி ஆகையாலே இவளுக்கு இதில் அல்லது கண் உறங்காது. எங்களைப் போலே பிருந்தாவனம் தேடிப் போக வேண்டாதே உள் அகத்துக்குள் கூச்சமரக் கிடக்கப் பெறுவதே இது என்ன பாக்கியம்? மாணிக்கத்தாலே செய்யினும் கட்டில் என்று சாதிப்பேச்சு நாங்கள் ஆர்த்தைகளை வந்து கிடக்க படுக்கையின் உள்மானம் புறமானம் கொண்டாடி கொண்டு படுக்கை பொருந்துவதே கண் உறங்குவதே. பஞ்ச விதமான படுக்கையின் மேலேறி அதாவது அழகு, மிளிர்த்தி, மார்த்வம், பரிமளம், தாவண்யம் ஆகிற இவை இவர்களுக்கு மென்மலர் பள்ளி வெம்பள்ளி ஆக அல்லவோ இருப்பது. அஞ்சு உரு பஞ்சவர்ணம் இட்டுச் செய்த படுக்கை என்றுமாம், பஞ்சாலே செய்த படுக்கை என்னுமாம். திருக்குழலின் உறவாலே கொத்து கொத்தாக அலரா நின்றுள்ள பூவை உடைத்தான குழல் காலம் மலர்த்துவது போல அவனோட்டைப் பிரணய கலகத்திலே அலறுகை. வாசஞ்செய் பூங்குழலாளிரே கொங்கையை தன்மேல் வைத்து கிடக்கை கொங்கைமேல் தன்னை வைத்து கிடந்த என்னவும் ஆம். சாத்திரமும் இல்லை சம்பிரதாயமும் இல்லை என்றிரே காமம் இருப்பது. மாலையை அண்டை கொண்டு ஜீவிப்பாரைப் போல மலராள் தனத்துள்ளான் என்னக் கடவதிரே. திருமுறைத் தடங்கள் உறுத்துகையாலே அகன்றிருந்துள்ள திருமார்பு சதைக ரூப ரூபாய என்றதோடு விரோதியாதே என்னில் விரோதியாது அது ஏய குணங்களில் இல்லை என்கிறது. அடியவர் கூடலில் அவிகாரித்துவம் அவத்தியம் இத்தனையிரே. உன் கம்பீரமான மிடற்று ஓசையில் ஒரு வார்த்தை சொல்வாய். விருப்பமுடையார் நியாயங்களை நான் நிறைவேற்றுவேன் என்ற உனக்கு உன்னால் அல்லாது செல்லாதே உன் புறப்பாடு. பார்த்திருக்கிற எங்களுக்கு ஒரு வார்த்தையா அரியதோ? அவள் புறப்பட ஒட்டாளாகில் கிடந்த இடத்தே கிடந்து மாசூச என்ற ஒரு உக்தி நேர்கையும் அரிதோ?
இவன் மறுமாற்றம் சொல்லப்புக நம்மை ஒழியத் தாங்கள் எழுப்புவதே என்று கண்ணாலே வாய் வாய் என்று நெறித்தான். வாய் திறவாதிரு. அழகாலும் பரப்பாலும் கண்ணிலே அகப்பட்டவன் அக்கடலைக் கரை கண்டாலிரே நம்மை காண்பது உயிர் தரிக்க வழியில்லை என்ன பண்ணும்? கண்ணிரே மையிட்டெழுதோம் என்றிருக்கிற எங்களையும் மையிடப் பண்ணினால் அன்றோ நீ கண்ணுக்கு மையிடலாம். உன்னுடைய கண்ணில் அழகும் பெருமையும் எங்களின் பேற்றுக்கு உடல் என்றிருந்தோம். அது இழவுக்கு உடலாவதே. கண்ணனை பெறுகைக்கு அடியான நீ அவனை விலக்கக் கடவையோ? கோபீஜன வல்லப என்றும் உலகக் கொழுநன் என்றும் சொல்லுகிற பொதுவை ஒழிய உனக்கே உடைமையாய் நீ புருவம் நெறித்த இடத்திலே காரியஞ்செய்யும்படி பவ்யனாக இருக்கும் இருப்பு எங்களுக்கு அனுகூலம் என்றிருந்தோம். அங்கனம் இன்றிக்கே இனி உனக்கே உடைமை என்றிருக்கிறோம். ஒரு கணமும் அணைத்தவனைப் பிரிய எழுந்திருக்கிற ஒட்டுகிறதில்லை. புணர்ச்சிக்காக பிரியவும் பயப்படுத்தி அது உன் குறையோ? அவனைக் கணமும் பிரியமாட்டாத உன்னுடைய பலவீனத்தின் குறையன்றோ அது? அகலகில்லேன் இறையும் என்று கணகால பிரிவு பொறுக்க மாட்டாமையாலே அவனோட்டை நித்திய சம்போகம் எங்களுடைய கோபத்துக்கு உடலாகை ஒழிய விபரீத பலமாவதே. அப்படியன்று நான் உங்களுக்கு சொல்ல வருவது, பிரிவு என்பது ஏற்பதற்கு இயலாது. இதுவே நமக்கு ஞானம், இதுவே நமக்கு உயிருக்கும் உரிமை, இதுவே நம்மின் நல் ஒழுக்கம் நற்குணம் தெளிய வேண்டிய நிலம், நமக்கு நன்மை அடிமத்துவத்தின் கற்பு நெறி. எத்தனையேலும் பிரிவு ஆற்றப்பாடாற்றாது. இதுவே தத்துவம், கொள்கை, நிலைப்பாடு என்று தகவு அருள் என்று சொல் ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்கையே திருவே என்று வந்ததின் நோக்கத்தை பரிந்து பேசுபவளான நப்பின்னையிடத்து சமர்ப்பித்து வேண்டுகிறார்கள்.